ஆ சரி சார், ஓ நான் வரேன் வரேன் வரேன்.
கேமரா கிளறு, கேமரா கிளறுண்ணே.
ஆ
சார் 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 செல்ல எடுத்துட்டு பின்ன. சார் சார் கலெக்டர் சார் முன்னாடி விடுங்க சார். என்ன இப்போ கேமரா கீழே இருக்குண்ணே, கேமரா கீழே இருக்குண்ணே.
மணி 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 கிட்ட போகாதீங்க. மணி மணி கிட்ட கொண்டு போயிடாங்க. கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. அலோடு இல்லையாங்க? அலோடு இல்லை, அப்படி நின்று எடுத்துங்க. அண்ணா மணி மணி கொஞ்சம் செல்லு கிளறீங்க. மணி மணி ப்ளீஸ் மணி கொஞ்சம் கிளறீங்க
வெளியே உள்ளவங்க யாராவது உள்ள வரணும்னா போட்டோ எடுக்கலாம்.
சார். கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் ஒய்டாக வந்துருங்க சார். விட்டுருவாங்க, அனுப்பிச்சுட்றேன் உங்களுக்கு. ஸ்கேன் அவர் நிற்கிறது போகிறது.
எப்போ முடிச்சிடலாம்? ஒரு 1.5 வருஷத்துல முடிச்சிடலாமா?
மிக வேகமாக செயல்பட்டதன் விளைவாக கடந்த ஓராண்டில் மட்டும் ஒன்றிய அரசினால் பெறப்பட்டிருக்கிற விருதுகளின் எண்ணிக்கை 239. கடந்த 9 ஆண்டுகளில் பெறப்பட்ட விருதுகளின் எண்ணிக்கை 239. வணக்கத்திற்குரிய முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி கடந்த ஓராண்டில் மட்டும் பெறப்பட்டிருக்கிற விருதுகள் 239. ஆக 478 விருதுகள் பெறப்பட்டிருக்கிறது. இந்த 478 விருதுகளில் 50% ஓராண்டிலும் 50% 9 ஆண்டுகளிலும் பெறப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை குடற்புழு மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியவர்கள் எண்ணிக்கை 2,69,00,000 பேர். அதாவது ஒரு வயது முதல்